எப்பா சாமி, நீ யாரையும் ஃபோர்ஸ் பண்ணவும் வேண்டாம். அவங்க இஷ்டத்துக்கே நீ இரு, அவங்க இஷ்டத்துக்கே நீ பண்ணி என்னைய விட்டுரு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என்னைய விட்டுரு, நான் வேறு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அவ்வளோதான். உனக்கு எனக்கும் செட் ஆகாது.
இப்போ என்னன்னா வேணாம், நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டே, வேற ஏதாவது குத்தம் சொல்லு என் மேலே, நான் ஒத்துக்கிறேன். நான் செத்துட்டேன்னு ஒரு நியூஸ் வரும்.
இந்த கதையெல்லாம் நிறைய வாட்டி கேட்டு நான்
பார்ப்பேன்.
பார்க்குறேன்.
இப்போ கத்தி எடுத்து குத்திக்கிட்டான்.
Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்கள் மதன் திவ்யா. எங்கடா மதன் திவ்யான்னு மதனை காணணும் போதே உங்களுக்கு தெரியும், நான் மதனை வந்து ஏதோ சம்பவம் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ அதே தான் காய்ஸ், போன ப்ராங்க்ல வந்து காது கேட்காத மாதிரி என்னை கத்த வச்சு, என் தொண்டை தண்ணி வத்த வச்சு, கீழ் வீட்டுக்காரங்க வந்து தகச்சு போய் நின்று ஒரு மாதிரி கொலா பண்ணிட்டான். ஸோ அதுலேருந்து எனக்கு செம்ம இரிட்டேட்டாக இருக்குது. அவனை திருப்பி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசித்தேன் நான். யோசிச்சு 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 ஒரு பெரிய ஒரு ஐடியா ஒன்று கிடச்சிருக்கு எனக்கு. அதை கண்டிப்பாக நீங்களாம் வந்து திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் வந்து அவனை வெறுப்பேற்றி பார்க்கணும்ல. ஸோ அதனால தான் இந்த ப்ராங்கை நான் தரமாக சிறப்பாக பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை, ஓகேவா? ஸோ என்ன ப்ராங்க் அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் வந்து வேறு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்றது தான் எனக்கு ப்ராங்க்கு. ஸோ அதுக்கு வந்து மதனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலை. ஆனால் வந்து அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் கோவப்படுவான், கொஞ்சம் நம்புவான், கொஞ்சம் நம்ப மாட்டான், கொஞ்சம் சிரிப்பான், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் எது அதிகமாக இருக்குன்னு எனக்கு தெரியல. கோ வித் the flow தான். அவனோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குது, அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, நானே இதில் பார்த்து தான் தெரிஞ்சுக்க போகிறேன் காய்ஸ். அவனோட நேரில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறேன். சரி ஓகே வாங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்களோட Instagram ID and YouTube ID ரெண்டுத்தையுமே வந்து நாங்கள் சொல்கிறோம். என்ன அப்படின்னா, இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து மாமாக்கு call me Lion King, YouTube ID வந்து Lion King official. எனக்கு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து world win couple and YouTube வந்து வேர்ல்டு வின் கப்புள். எனக்கு ரெண்டு ஒரே ஐடி தான், மாமாக்கு தான் வேறு வேறு பேர், எனக்கு ஒரே பேர் தான், ஓகேவா? இன்ஸ்டாகிராமில் இருக்கவங்களாம் நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, யூடியூப்ல இருக்கவங்க நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுக்கு உங்கள் சப்போர்ட் மிக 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 முக்கியம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கப்புறமும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் நன்றி. ஓகே காய்ஸ், வாங்க இப்போ பிளாக்ல போகலாம். லொலோலாலும் பேசிக்கிட்டே இருக்கேன் because அவன் மேலே இருக்கா. எனக்கு வந்து இப்படி பட பட படன்னு இருக்கு. ஒரு பக்கம் ஜாலியாக இருக்கா, அவன் ரியாக்ஷன் பார்க்கணுன்ட்டு நான் வேறு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின் போது அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியணும்ல. நான் ஒருத்தனை பார்க்குறேன் அப்படின்னாலே அவர் பார்க்கலாமா, அவர் நல்லா இருக்குன்னு சொல்லலாமா, ஆனால் நான் சொல்லக்கூடாதாமா. இதுவே நான் வந்து வேற கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும். சரி ஓகே வாங்க, நம்ம இப்போ பிளாக்குள்ள போகலாம்.
Arunji, என்ன குறு குறு குறுன்னு பார்க்குறீங்க? வீடியோ தானே எடுக்க சொல்கிறேன். வீடியோவில் எப்படி இப்படி இப்படி பார்க்குறீங்க? நல்லா இருக்கேனா நான்? நைனா சரி ஓகே, விளாக்குள்ள போகலாமா? நீங்கள் போயிட்டு என்ன பண்ணுறீங்க? மேலே அவனை போய் ஏதாவது என்ன பண்ணுறான்னு பாருங்கள். ஆக்சுவலாக அம்மாட்ட என் மாமியார்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்தான், என்னன்னு தெரில. போய் ஒரு மணி நேரம் ஆகுது, இன்னும் கீழே வரல. அந்த கேப்பில் தான் நம்ம இந்த இன்ட்ரோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து கேமராலாம் செட் பண்ணணும், மைக்லாம் செட் பண்ணணும். அருணே நீ போய் அவன் என்ன பண்ண பாரு. அந்த கேப்பில் நான் வந்து உனக்கு ஒரு சிக்னல் கொடுக்குறேன், சரியா? அப்போ வந்து அவன் வந்தால் போதும், இல்லை அவன் வரும்போது எனக்கு ஒரு சிக்னல் கொடு, நான் அதுக்குள்ளே கேமரா அண்ட் மைக் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடறேன். ஓகேவா? ஓகே, வாங்க வாங்க வாங்க, போகலாம் போகலாம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து மாமா மேலே ஃபோன் பேசிகிட்டு இருக்கான். நான் நிறையா கத்த முடியாது, பொறுமையாக தான் பேச முடியும். மாமாவும் அருணும் வந்து காற்று வாங்கணும், ஃப்ரீயாக இருக்கணும், ஃபோன் பேசணுன்னா மேலே தான் போவானுங்க. நாம் எப்போவுமே ஒரு 10, 10:30 வரைக்குமே வந்து 3 பேருமே வந்து வெளில தான் இப்படி தான் பாய் போட்டு உட்காந்துருப்போம், கதை பேசிகிட்டு இருப்போம், அப்புறம் ஃபோன் நோண்டிட்டு கிடப்போம். ஏன்னா உள்ளே நான் ரொம்ப வேக்காடாக அவியும்ல, ஸோ அதனால் கொஞ்சம் காற்று வாங்கிட்டு அப்புறம் தான் உள்ளே போய் சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். இப்போ அப்படி தான் உட்காந்துருக்கோம். அதுவும் இல்லாமல் உள்ளேயே சுற்றி சுற்றி மறைச்சி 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 வச்சு ரொம்ப ஏமாற்றிட்டான் என்னைய. நானும் அவனை ஏமாற்றினேன், இருந்தாலும் உள்ளுக்குள்ளேயே இருக்க மாதிரி கொஞ்சம் காத்தோட்டமாக அப்படியே கொஞ்சம் காற்று வாங்கிட்டே அவனை வெறுப்பேற்றுறது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ அதனால தான் சரி அவன் வந்துடுவான், ஓகேவா, நம்ம அப்படியே கேஷுவலாக இருப்போம். இல்லையோ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது இல்லையோ, அடிச்சு போடுவான் இல்லையோ. டிஃப்ரெண்ட்டான ஆங்கிள்ஸை இப்போ ட்ரை பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள் காய்ஸ். அதையும் சரியா, அந்த பைத்தியம் வந்துடும். வாங்க வாங்க. பொண்ணாதன்னு சொல்கிறேன் முட்டைக்கண்ணா, பண்ணாத பண்ணாத பண்ணாத. அப்பா எங்கம்மா? அப்பா எங்கடி? அப்பா எங்க? முட்டைக்கண்ணா அப்பா எங்க? அப்பா எங்க? அப்பா எங்க? அப்பா எங்க? அப்பா எங்க? மூக்கு பிடிச்சி கடிச்சிருவேன். Tongue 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 tongue. காற்றே வரல இல்லையோ, ஒரு மரம் கூட அசைய மாட்டுது இல்லையோ. காற்று வரல, காற்று வரல, காற்று வரல, காற்று வரல, காற்று வரல, காற்று வரல. ஆ லியோ, அம்மா உனக்கு ஹேர் கட் பண்ணனே நல்லா இருக்கான்னு சொன்னி எங்கேயாதான்? கண்ணாடி பார்த்தியாடா? கண்ணாடி போய் பார்த்தியா? கண்ணாடி போய் கண்ணாடி பார்த்தியா? கண்ணாடி பார்த்தியா? கண்ணாடி பார்த்தியா போய்? நல்லா இருக்கான்னு சொன்னியா எங்கண்ணா அம்மா கிட்ட? ஏண்டி தங்க பிள்ளை மகுட மகு மகுடு. என்ன இவ்வளோ நேரமாக ஃபோன் பேசுவ?
ஆ எப்பா இரு.
என்ன இங்கே வந்து உட்காந்துட்ட?
உள்ள அவிஞ்சுது. சரி அப்படியே வெளில வந்து உட்காருவோன்னு உட்காந்துருக்கோம். வெளிலையும் ஒரு மரமும் அசைய மாட்டுது.
சாப்பாடு இருக்கா எப்படி?
சாப்பாடுலாம் இருக்கு. இங்கே வா, எங்கே உள்ளே போற?
தண்ணி குடிக்க வேணாவா?
சரி சரி, தண்ணி வேணும் உனக்கு?
என்ன சாப்பாடு? ஆ
சாப்பாடு சாம்பார்,
ம் ஆஹா.
தொட்டுக்க தான் ஏதாவது செய்யணும். தலைகாணி எடுத்துருவா. ஜிங்கிச்சா ஜிங்கி ஜிங்கி ஜா ஜிங்கிச்சா ஜிங்கி ஜிங்கி ஜா. முட்டக்கண்ணா முட்டக்கண்ணா முட்டக்கண்ணா.
எங்கள் அம்மா வேற போட்டு அறுக்குது என்னைய.
என்னம்மா அம்மாக்கு என்னம்மா என்ன சொன்னாங்க?
ம் எப்பவும் போலதான்.
ம்
ஆத்தாவுக்கு இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லையா.
ம்
சரின்னு இந்த லோனுக்கு என்ன என்னன்னு கேட்டிருந்தாங்க.
ம்
இன்னும் தெரியலம்மான்னு சொன்னாங்க.
ம்.
அதை வேற என்னன்னு பார்க்கணும். ஹேர் கட் பண்ணோன்னா மூஞ்சே தெரியுது இல்லை?
மூஞ்சி மட்டுமா தெரியுது, முட்டை கண்ணுன்றது அப்படியே தெரியுது. கண்ணு போட்டுக்கிட்டு இருக்கு.
முட்டை கண்ணா
முட்டை முட்டை கண்ணா
முட்டை கண்ணா
கடிக்கிறாமா கடிக்கிறாமா கடிக்கிறாமா.
அப்படி இரு. முட்டை கண்ணா
அந்த குட்டி ஃபேன் எடுத்துன்னு வந்து வச்சுக்கோ. காத்தே வரல பாரு, மரம் கூட அசைய மாட்டேன்.
இல்லை.
டென்ஷனாக ஆகுது.
ஆமாடி. சரி.
உள்ளதான் அணுத்துது அவிதி, ஜன்னல் கிணல் எல்லாம் திறந்து தான் இருக்கு. ஆனால் அப்படி அணுத்துது.
ஜிங்கு சிக்கன் ஜிங்கு சிக்கன் ஜிங்.
ஏய் உங்க ரெண்டு பேருக்கும் நான் என்ன இதுவா? ஏய் முட்டை கண்ணா கையை இழுத்து வச்சு கடுக்கிறதுக்கு கேட்குறான். இந்த உங்க பக்கம் எனக்கு கடிச்சிட்டானா?
இல்லை, கடிக்கவே இல்லை.
இந்த
என் கையிலோனே கடிக்க மாட்டேங்கிறான். ஐயோ அப்படி சொல்ல மாட்டேன், கடிக்கிறான் கடிக்கிறான் தான். கேனா மூஞ்சி இப்போதான் தெரியுது.
ம் அந்த குட்டி ஃபேன் எடுத்துட்டு வருவா. ஏ பைத்தியம், என்ன இப்படி உட்காந்துருக்கு? இப்படி திரும்பி உட்காரு.
ஏன் எப்படி உட்காந்தா என்ன?
இங்கே பாரு.
ஏ ஃபோன்ரா கேனே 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 கேனே.
குட்டி ஃபேன் எடுத்துட்டு வருவா.
ம்
ம் இப்படி உட்காரு. இப்படி எந்த கடிச்சு கடிச்சு கிடக்குறாங்க.
சிங்குச்சா சிங்கு ஜிங்கு
மீசையை லைட்டாக ட்ரிம் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஏன்
ஆமாம்.
சிலு சிலுவென்று பூங்காற்று மூங்கிலில் ஓட. ஐயோ
வாசனை தானா கேளு கண்ணம்மா.
தச்சி லைன் தெரியலனா ஏன் பாடுற? பாடாத.
என்னடி லைட்டு?
ஏய் இதான் அன்னைக்கே பாத்தியாடா மேக்கப் போடும் போதே.
ஆமாம் ஆமாம், மறந்துட்டேன். நான் தான் வாங்கியே கொடுத்தேன், நானே மறந்துட்டேன் பாரு.
ம்
ஜிகு ஜா ஜிகு ஜிகு ஜா ஜிகு ஜா ஜிகு ஜிகு ஜா. ஓ, இன்னும் பிரைட்டு.
ஆமாம், லைட்டு அதோட லைட்டு அதோட டார்க்.
சிலு சிலு வென்று பூங்காற்று தானே. ஓ, இவ்வளோதான் பெண்ட் ஆகுமா?
ஆமாம், பின்ன என்ன உனக்கு என்ன 360 டிகிரியில் பெண்ட் ஆகணுமா? ஏண்டா லியோ லியோ லியோக்கு காற்று வையா.
என்னப்பா இது?
நல்லா இருக்காப்பா? ஃபாஸ்ட்டாக வைக்காத, மூச்சடைக்கும் உனக்கு. ஸ்லோ வை.
ஏய் என்னடா இது?
நல்லா இருக்கா லியோ? ஃபேன் நல்லா இருக்கா?
நிற்கிது ஒரு சொகுசு. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கும் தெரியும்.
நீங்கள் ரெண்டு பேரும் யாருன்னு இந்த உலகத்துக்கே ரசி அமைதியா இருங்க.
மைனூட்டான ஒரு சில்லு சில்லு சில்லுன்னு இருக்கு.
சரி மாமா
என்ன ஏன் எனக்கு சாப்பாடு போடு, பசிக்குது.
போடுறேன்.
இங்கே உட்காந்து சாப்பிட்றேன்.
சரி போடுறேன்டா. உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்?
நம்ம ரெண்டு பேருக்கு எப்போ மேரேஜ்?
ஏன் இந்த பேக்கரியிலேருந்து கேட்க வாங்கிட்டு வந்தேன் எங்க?
தின்றதுலையே இருக்காத சரியா? நான் ஒரு விஷயம் அங்கே தான் இருக்குது.
சொல்லுல மொத அதை. நான் போய் எடுத்துட்டு வரேன்.
எரிச்சலை கலப்பாதீங்க, நான் சொல்கிறது கேளு.
ஏய் சாப்பிட்டு பேசு. Please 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 please. எனக்கு மம்மு வேணும், எனக்கு மம்மு வேணும், எனக்கு மம்மு வேணும், லியோக்கு மம்மு வேணும். எங்க வச்சிருக்க?
ஃப்ரிட்ஜில் இருக்கு.
ஃப்ரிட்ஜில் கொண்டு வைப்பாங்க யாராவது.
திண்ணை பண்டாரம், சரியான திண்ணை பண்டாரம்.
ம் சொல்லு. இப்போ வந்துட்டேன். போடா கிட்ட தரமாட்டேன். இதுக்கு மட்டும் உனக்கு அப்பா வேணும்.
சரி, நான் ஒரு விஷயம் கேட்குறேன், சொல்கிறியா பதில்?
ம்.
நம்ம ரெண்டு பேருக்கு எப்போ மேரேஜ்?
தங்கச்சிக்கு முடிச்சுட்டு
எத்தனை வருஷத்துக்கு இப்படியே இழுத்தடிச்சிட்டு இருக்க போகிற?
சொல்லியே 6 மாதம் தான் ஆகுது.
6 மாதம் ஆகுதா?
ம்.
எங்கே என் மூஞ்ச பற்றி சொல்லு. சொல்லி 6 மாதம் ஆகுதா?
ஒரு 2 வருஷம் இருக்கு.
போன வருஷம், இதோட இந்த வருஷம், இந்த வருஷம் முடிய போகுது. இதோ 5 6ஆம் மாதம் வந்துருச்சு. இன்னும் 4 மாதம், இன்னும் 6 மாதம் தான் இருக்குது.
ம் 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 ம்.
நான் எவ்வளோ முக்கியமான விஷயம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்,
சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
பதில் சொல்லணும்னு தோணுதா இல்லையா உனக்கு?
பண்ணிக்கலாம் இரு.
எப்படி எப்படி கல்யாணம் பண்ணிக்காமல் இப்படியே நிச்சயதார்த்தம் மட்டும் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரியலான் இருக்கியா?
அகலையை முடிச்சுட்டு தங்கச்சி கல்யாணம் முடிச்சிட்டோம், பண்ணிடலாம். ஏன்
உன் தங்கச்சிக்கு எப்போ கல்யாணம் ஆகுறது, அவன் எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது? எத்தனை பேர் வீடியோவில் எப்போ மேரேஜ் எப்போ மேரேஜ் கேட்டுட்ருக்காங்க தெரியுமா?
என் தங்கச்சி நான் நேத்தா போனச்சு, இன்னும் 20 வருஷத்துக்கு 30 வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் ஆகுதுங்க.
ம்.
தங்கச்சி கல்யாணம் ஆகிற வயசு வந்துருச்சு. இந்த இயர் தான் முடிஞ்சிடும். அப்புறமா பண்ணிக்க வேண்டியதான்.
எதுக்கு கத்துற? பொறுமையாக பேசு, எக்கோ கேட்கும் வேற.
இரு இரு, அதை நீ சொல்கிற பாரு.
மறுபடியும் கத்துற. நான் பொறுமையாக தானே பேசிகிட்டு இருக்கேன். கத்துறவ நானே பொறுமையாக தான் பேசிகிட்டு இருக்கேன்.
சரிடி அம்மா, ஆள விடு.
சரி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
அதான் வாயாமல் சொல்ல முடியாது, ஒரு சொல்ல முடியும்.
அப்போ இப்போதைக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
இப்போதைக்கு இல்லை, அகலையாக முடிச்சிட்டோம்.
ஓ, உனக்கு வந்து ஃபஸ்ட்டு அவங்க, அப்புறம் தான் நான், அதானே?
இந்த பைத்தியமா நீ?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் ஃபஸ்ட்டு. உனக்கு அவங்க தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் நான், தானே?
என்ன இதெல்லாம் புதுசாக இருக்குது? அவங்க ஃபஸ்ட்டு, இவங்க ஃபஸ்ட்டு, இவங்க ஃபஸ்ட்டு, இவங்க ஃபஸ்ட்டு.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. சரி, அப்போ இதெல்லாம் செட் ஆகாது, என்ன விட்டுரு.
நீ கொடு கைய. ம். நீ கொடு கைய. ம். ஐயோ, உங்கள் அம்மா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நான் காமெடி பண்ணல.
டென்ஷன் இது பார்க்கணும்னு நினைக்காத. நான் வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், தங்கச்சி முடிச்சுட்டு தான் பண்ணணுன்ட்டு.
ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டியா?
ம். இப்போ கல்யாணம் பண்ணுறது விஷயம் இல்லை, கல்யாணம்
ஸ்டார்டிங்கில் நீ சொன்னியா? ஸ்டார்டிங்கில் நீ சொன்னியா என் தங்கச்சிக்கு முடியட்டும் நம்ம பண்ணிக்கலாம் நீ சொன்னியா?
ரெண்டு பேரும் சேர்ந்து டிசிஷன் எடுத்தோம்ல.
அது எப்போ எடுத்தோம்? நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்புறம் நீ ஓகேன்னு சொன்ன.
ம்.
ஆ
அப்போ என் குடும்பம் அக்செப்ட் பண்ணல.
சரி,
நான் சரி எனக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அப்போ இப்போ உனக்கு அவங்க தான் ஃபஸ்ட்டு.
அப்படின்னு இல்லை, இப்போ நான் வந்து ஒரு நான் மென்னாக மாறணும் அப்படிங்கிறது என்னோட சுயநலம், என்னோட ஹார்மோன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். அதை தாண்டி எனக்குன்னு ஒரு சாக்ரிஃபைஸ் வேணும். ஒரு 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 ஆண் ஒரு ஆண் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பையன் குழந்த பிறக்குதுன்னா அது வளர்ந்து வந்து என்னெல்லாம் பண்ணுமோ அது எல்லாத்தையும் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
என்ன சாக்ரிஃபைஸ் வேணும் உனக்கு?
அது சும்மா இந்த லவ்வு, சும்மா இந்த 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 ஷர்ட் போடுறது, இந்த கெத்து காட்டுறது, இதில் மட்டும் இல்லாமல் குடும்பத்தை பார்க்கணும், குடும்பத்தை வந்து சர்வே பண்ணணும், குடும்பத்தில் நல்லது கெட்டது எல்லாமே அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பொதுவாகவே எங்கள் ஊர்லலாம் வந்து வீட்டில் பொம்பளை பொண்ணு இருந்தாக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தான் அண்ணங்க கல்யாணம் பண்ணுவாங்க. அதை தான் நானும் பண்ணுறேன். நானும் புதுசாக ஒன்றும் பண்ணலையே. இப்போ நான் வில்லேஜ் இல்லைன்னா பரவாயில்ல, நான் வில்லேஜ் சிட்டி பையனாக இருந்தால் கூட சரி, சிட்டியில் கூட நிறைய பசங்க வந்து தங்கச்சி முடிச்சுட்டு தான் பண்ணுறானுங்க.
இப்போ என்னை பற்றி யோசிக்க மாட்டேன். நம்மளுக்கு வர கமெண்ட்ஸ் பார்த்துருக்கியா?
ம்.
நம்மளுக்கு லைவ் போட்டால் என்ன கேள்வி வருது ஃபஸ்ட்டு?
எப்போ கல்யாணம்?
எப்போ கல்யாணம்?
ம்.
எத்தனை நாள் இப்படியே ஓட்டிக்கிட்டே இருப்ப?
பண்ணிக்கலாம்.
நினைக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? எனக்கு புரியலை. எனக்கு இதெல்லாம் செட் ஆகிற மாதிரி தெரியல. நான் ஒரு முடிவு எடுக்கலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்கிற?
இப்போ என்ன உன் முடிவு? நான் அடுத்த மாதம் கல்யாணம் பண்ணணுமா? ம்.
அடுத்த மாதம்லாம் கல்யாணம்லாம் பண்ண வேணாம்.
ம்.
நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
முடிவு எடுத்திருக்கேன், முடிவு எடுத்திருக்கேன். என்ன முடிவு?
நான் வேறு மேரேஜ் பண்ணிக்கலாம்.
இங்க பாரு, இந்த மூஞ்சுக்கு இந்த மூஞ்சி அதிகம், இந்த மூஞ்சுக்கு இந்த மூஞ்சி அதிகம்.
ஆமாப்பா, ஆமாப்பா, ஓ மூஞ்சிக்கு நான் அதிகம்தான். அதனால நானே சொல்கிறேன், நான் உனக்கு செட் ஆக மாட்டேன். உன் மைண்ட் செட்டுக்கு நான் செட் ஆக மாட்டேன். நான் வந்து என் வாழ்க்கையை இப்படியே சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு நான் ஒன்றும் ஞானி கிடையாது, தியாகி கிடையாது. நீ உனக்கு கொள்கைகள், குறிக்கோள்கள், கடமைகள், கண்ணியங்கள், கட்டுப்பாடுகள்லாம் இருக்குன்னா நீ தாராளமாக அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோ. உன்னை தடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. நான் இருக்க மாட்டேன். நானும் உன்னை வந்து கேள்வி கேட்க மாட்டேன். என்னை எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிற, எனக்கு எப்போ மேரேஜ் பண்ணி போகிற அப்படின்னு நான் கேள்வி கேட்க மாட்டேன்.
ம், சாப்பிடு. ம்.
உனக்கு கமெண்ட்ஸ் வரும், சப்புன்னு அடிச்சு போடுவேன். நான் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
நானே தின்னுட்டு இருக்காதான் உனக்கு கொஞ்சம் கொடுக்கலான்னு.
நான் இப்போ உட்காரமா எழுந்து போகணுமா? உனக்கு நான் கேட்குற கேள்வி அவ்வளோ கேவலமாக இருக்குல்ல, சீப்பாக இருக்குது தானே? அதனால தான் இப்படி ஒரு ரியாக்ஷன் பண்ணுறேன். உனக்கு சீரியஸ்னஸ்ல என்னன்னே தெரியாதுல்ல, சிரிக்கிற. என் வாழ்க்கை அப்படி இருக்கு, என்ன பண்ணுறது? நானாக தேடிக்கினது, என் தலையெழுத்து அப்படின்னு போயிட்டுருக்கிறேன்.
உன் முடிவு என்னன்னு சொல்லு. என் முடிவு இதுதான், நான் வேறு மேரேஜ் பண்ணிக்கலான் இருக்கேன். உண்மையாகவே
உண்மையாக நீ சொல்றதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லையா?
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு ஒன்றும் இல்லை. உண்மையாகவே நான் வேறு மேரேஜ் பண்ணிக்கலான் இருக்கேன். எனக்கு செட் ஆகுற மாதிரி தோணல உனக்கும் எனக்கும்.
வேற மேரேஜா?
நீ வந்து எனக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறன்றதை விட
ஆஹா, நம்ம இந்து மொழியிலே மேரேஜ் பண்ணிக்குவோம். ஆஹா, நம்ம இந்து மொழியிலே மேரேஜ் பண்ணிக்குவோம். வேற மேரேஜ் எல்லாம் வர.
நான் வேற பையனை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், போதுமா?
வேற எந்த பையன்?
நான் வேற பையனை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
வேற எந்த பையன் எனக்கு தெரியாம?
அது உனக்கு தெரிய வேணும் அவசியம் இல்லையே. நீ தெரிஞ்சு என்ன பண்ண போற? இப்போ நான் பேசக்கூடாதுன்னு இருக்கியா நீ? நான் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு நம்ம தெனாவட்டா இருக்க. உனக்கும் நான் பேசுறதுக்கும் ஏதோ காது கொடுத்து கேட்காத மாதிரியே உட்காந்துருக்க. நான் பேசுறது உனக்கு அவ்வளோ கேவலமா போயிருச்சுல்ல?
வேற எந்த பையன்?
எந்த பையனா இருந்தா உனக்கு என்ன?
நான் ட்ரிம் பண்ணணும்னா கொஞ்சம் ஹேண்ட்ஸம் ஆயிடுவேன் நான் தானே.
எந்த பையனா இருந்தா உனக்கு என்ன? நான் கேட்ட கேள்விக்கு பதில்
தேவையெல்லாம் பேசக்கூடாது. கிரிக்கட்டம். அம்மா உங்க அம்மா பைத்தியமா?
அதானே சொல்றேன். நான் பேசுறதெல்லாம் உனக்கு கிறுக்கு மாதிரி தான் இருக்கும். நீ என்ன கேர் பண்ணாதானே, என் மனசும் உனக்கு புரிஞ்சாதானே. என் மனசுல இருக்கிறதெல்லாம் உன்கிட்ட உனக்கு புரிஞ்ச உன்னையெல்லாம் கையிலவே பிடிக்க முடியாது.
இரு ஒரு நிமிஷம். இங்க பாரு, கல்யாணன்றது
நீ பேசுறது கேட்கறதுக்கு நான் ரெடியா இல்லைப்பா. நான் பேசுறது நீ கேட்கலல்ல. அவனுக்கு சிரிக்கிற என்னமோ, நான் என்ன காமெடியா பண்ணிட்டு இருக்கேன் உட்காந்து. திங்கிரியான்னு கேட்குற, அவனை கொஞ்சுற, அவனுக்கு கொடுக்குற, அவ்வளோ அவ்வளோ கேவலமாக போயிடுச்சு நான் பேசுறது உனக்கு. ஒரு ரெஸ்பான்சிபிளே இல்லை உன்கிட்டலாம். இதில் வேற நான் வேற உன்கிட்ட போய் கல்யாணத்துக்கே கேட்குறேன் பாரு. என்னைய சொல்லணும், செருப்பை கொண்டு அடிக்கணும் என்னையெல்லாம். நான் தேடிக்கணும்ல, அப்படிதான் இருக்கும்.
கல்யாணம் ஆகாமலே இப்போ என் கூட தானே இருக்கா?
கல்யாணம் ஆகாம தான் நான் உன் கூட இருக்கேன்.
என்கேஜ்மெண்ட்டு தானே ஆயிடுச்சு.
எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்ப்பா. ஊர் உலகத்து வாயில நான் உழுவணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
ஊர் உலகத்துக்கெல்லாம் கேட்டு தான் லவ் பண்ணியா?
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
ம்
ஊர் உலகத்துக்கு முன்னாடி தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
நிச்சயதார்த்தம் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
வாழ்ந்தா அனவு பண்ணிப்பாங்களா? கேவலமாக பேச மாட்டாங்க உன்னை என்னையும்.
ஏன் கல்யாணம் பேசுகிறாங்க? ஏன் என்ன நம்ம தான் இன்டர்வியூலேயே சொல்லிட்டோம், இந்த மாதிரி தங்கச்சி கல்யாணம் முடிச்சு பண்ணிடுவோம்னு.
ஆ, உனக்கு பேசுகிறவங்களாம் கண்ணுக்கு தெரியாது.
நம்மளை புரிஞ்சுக்கிறவங்க நம்மளை புரிஞ்சுக்கிட்டா போதும். கண்ட நாய்ங்களை நம்மளை புரிஞ்சுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
சரிப்பா, எனக்கு ஊர் உலகம் தேவையில்லை. என் மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, எனக்குன்னு மனசு ஒன்று இருக்குல்ல, எனக்குன்னு விருப்பங்கள் இருக்குல்ல.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
அதான் சொல்கிறேன், இப்போ ஊர் உலகம் தேவையில்லை.
அதை விட்டு மற்றவங்க மேலே பழி போடாத, மற்றவங்க மேலே பழி போடாத.
சரி, ஊர் உலகம் தேவையில்லை, ஊர் உலகம் தேவையில்லை. எனக்குன்னு சில விருப்பங்கள் இருக்குல்ல, எனக்கு தோணும்ல, நானும் பொண்ணு தான்.
என்னோட சப்ஸ்கிரைபர், என்னோட ஃபேன்ஸுக்கு வந்து தெரியும் என் குடும்ப சுச்சுவேஷன் என்ன, நான் எதனால கல்யாணம் பண்ணேன்.
இங்கே ஒன்றும் வீடியோ போய்கிட்டு இல்லை.
நீ சொன்னில மற்றவங்க மேலே பழி தூக்கி போடாத.
நான் உன் சப்ஸ்கிரைபரையும் உன் ஃபாலோவரையும் நான் இப்போ எதுவுமே சொல்லலையே.
இப்படி என்ன சொன்ன?
அவங்களாம் சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஹேட்டர்ஸ் மழையே என்ன இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஹேட்டர்ஸ்ன்னு இருக்காங்களா, அவங்களாம் உன் மைண்ட்லேயே வரமாட்டாங்களா?
அதெல்லாம் நீ ஏன் எடுத்துட்ட?
ஆனால் அவங்களும் சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைபர் எவன் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க? நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு பிடிச்சி தான் அவங்க சப்ஸ்கிரைபே பண்ணி வச்சிருக்காங்க. சரியா? லூஸ் குதி மாதிரி என்கிட்ட பேசிகிட்டு இருக்காத நீ.
அந்த ஹேட்டர்ஸ் ஏன் நீ எடுத்துக்கிறேங்கிறேன்.
நீ எடுத்துக்க மாட்ட, நான் எடுத்துப்பேன். நான் கேர்ள், எனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, மனசுன்னு ஒன்று இருக்குது. எனக்கும் வலிக்கும். வலிக்காத மாதிரி நடிக்கிறதுக்கு நான் ஒன்றும் பொம்மை கிடையாது. நீ பிடிச்சி வச்ச பிள்ளையாரும் கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு வாய் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கெல்லாம் நான் வந்து எல்லாத்தையும் டீல் பண்ணிட்டு அப்படி கேஷுவலாக இருக்கணும் எந்த அவசியம் எதுவும் எனக்கு கிடையாது. நான் இருக்க மாட்டேன், அவ்வளோதான். என் கேரக்டர் என்னன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இவ்வளோ நாள் பொறுமையாக போனதே உனக்காக மட்டும்தான். நீ ஏன் என் ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்க மாட்ற? உனக்கே என் மனசில் இருக்கிறது என்னன்னு தெரியல, அப்புறம் எப்படி?
என்னல
உன்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
நான் என்ன பண்ணேன்?
ஏதாவது ஒரு பதில் சொல்ல.
இப்போ நான் என்ன சொல்லணும்னு நீ நினைக்கிற? சரி வா, கல்யாணம் பண்ணிக்கலாம். எந்திரி, ஏஞ்சிரு வா, ஏஞ்சிரு வா.
கிழிச்சு
என்னாடி இது, இப்படி வந்தாலும் முட்டுற, இப்படி வந்தாலும் முட்டுற அப்படின்னா இப்போ என்ன? நீ தான் என்னை விட்டுட்டு போற வேற.
எனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுடா, உண்மையாகவே நான் சொல்கிறேன், என்னை விட்டுரு.
நம்புற மாதிரி ஏதாவது சொல்லு.
நான் வேறு கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன், அவ்வளோதான் நான் சொல்வேன். இதுக்கப்புறம் நம்புறது நம்பாதான் உன் விருப்பம். ஏய், சொன்னது சொன்னது தான். நீயும் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்ட, புரியுதா? என் ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்க மாட்டேன், என் மனசுலையும் புரிஞ்சுக்க மாட்டேன், என் மனசுள்ள என்ன இருக்குன்னு வாய் திறந்து கேட்கவும் மாட்டேன். உனக்கு ஒன்று சுற்றி இருக்கவங்க தான் முக்கியம், நான் முக்கியம் கிடையாது. அதனால எனக்கு வேணாம், செட் ஆகாது, அதனால விட்டுரு.
எதுக்கு அழுவுற? உட்காரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் உட்காரு, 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 உட்காரு. நான் வா, இப்போ வா, வாங்க கல்யாணம் பண்ணிக்கலாங்கிறேன்.
இதே மாதிரி எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? நான் கேட்குறப்போ வா இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னுவேன். அப்படிதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் உங்ககிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், எனக்கு ஃபீலிங்ஸ் இருக்கு மாமா, நம்ம இந்த மாதிரி கல்யாணம் பண்ணுவோம், இப்படி கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட.
நம்ம இன்னும் ஃபினான்ஷியலாக ரெடி ஆகல திவ்யா. நமக்கு யார் சப்போர்ட் இருக்கா சொல்லு? உனக்கு இருக்கிற ட்ரீம் மாதிரி தான் எனக்கும் இருக்கும்.
உன் ட்ரீம்லாம் வந்து என் மேலே இல்லை, நம்மளை பற்றின ட்ரீமே இல்லை உனக்கு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உண்மையாகவே நம்மளோட லைஃப் எப்படி இருக்கணுன்ற ட்ரீமே உனக்கு இல்லை.
இப்போ வாழ்கிற வரைக்கும் நான் சொன்ன பாரு டைலாக்கு, அந்த டைலாக்கு என்கிட்டே நீ திருப்பி ரிப்பீட் பண்ணுற. இப்போ இருக்க வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக இருக்கோமா, ஃப்யூச்சருக்கு நம்ம என்னன்னு தேவையில்லை அப்படின்னு நான் உன்கிட்ட சொன்னல. நீ பணத்தை இறுக்கி இறுக்கி பிடிக்கும் போது இறுக்கி இறுக்கி பிடிக்காத மாமா, பிடிக்க பிடிக்க தான் நம்மளுக்கு அதிகமாக வரும். இன்னைக்கு வாழ்க்கைக்கு நம்ம என்ன வாழணுமோ, இந்த நாளைக்கு நம்ம என்ன வாழணுமோ அப்படி வாழ்ந்துட்டு போயிடணும். நம்ம பிடிச்சதை வாங்கிக்கணும், நம்ம பிடிச்ச சாப்பாடை வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொன்ன மாதிரி நீ அதை இப்போ என்கிட்ட திருப்பி பண்ணிக்கிட்டு இருக்க.
இப்போ எதுக்கு திடீர்னு இந்த ஆர்குமெண்ட் ஆரம்பிச்ச?
எனக்கு செட் ஆகுற மாதிரி தெரியலை, புரியுதா? நான் வேற கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நீ என்ன பதில் சொல்கிற எனக்கு சொல்லு.
ம். என்ன ஆகும்னு கேட்டேன். வேற கல்யாணம் வேற கல்யாணம்.